செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூரில் சமூக நீதி உரிமைகள் பாதுகாப்பு கவுன்சில் சார்பில் மே தின நாயகர்கள் சமூக நீதி சமதர்ம காவலர்களின் படங்களை திறந்து மே தினம் கொண்டாடப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் சமூக நீதி உரிமைகள் பாதுகாப்பு கவுன்சில் சார்பில் புரட்சியாளர் கார்ல் மார்க்சின் பிறந்த நாளை முன்னிட்டு சமூக நீதி உரிமைகள் பாதுகாப்பு கவுன்சில் அமைப்பின் சார்பாக மே தின நாயகர்கள் சமூக நீதி சமதர்ம காவலர்களின் படங்களை திறந்து மரியாதை செலுத்தி மே தினம் கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்வில் நிறுவனர் பொதுச் செயலாளர் காமா இளவரசன், மாநில தலைவர் கே கே சாமி, மாநில பொருளா பொருளாளர் ஈலா சு முத்துசாமி, தென்னிந்திய நுகர்வோர் பாதுகாப்பு கவுன்சில் மற்றும் தொழிலாளர் நலமன்றம் பொறுப்பாளர் வழக்கறிஞர் ராம்குமார், ஐக்கிய முற்போக்கு தமிழர் கழகத்தின் தலைவர் வழக்கறிஞர் சண்முகம், திருவள்ளுவர் அறக்கட்டளை நிறுவனர் மு துரைராஜ், ஐஎன்டியூசி மாவட்ட பொதுச் செயலாளர் ராஜேந்திரன், மாநில செயல் தலைவர் ஜானகிராமன், மாநில ஒருங்கிணைப்பாளர் கோ செல்வம், மாநில துணை செயலாளர் எஸ் சங்கர், வழக்கறிஞரின் செயலாளர் கே செந்தில்குமரன், மாநில தொழிலாளர் அணி செயலாளர் மல்லிகார்ஜுனா, மாநில இளைஞரணி ஒருங்கிணைப்பாளர் ஈலா பிரபாகரன், மாநில இளைஞரணி செயலாளர் ஆதவன், மாநில இளைஞரணி தலைவர் ஜெகதீஷ், மாநில பிரச்சார செயலாளர் தேவேந்திரன், மாநில குழு உறுப்பினர் முனிராஜ் மாணிக்கம், மாவட்ட பொறுப்பாளர்கள் விஜயகுமார், முத்து, சோமசுந்தர பிரபு, சீனிவாசன், சீனிவாசமூர்த்தி, மூர்த்தி, கணேசன், கோவிந்தராஜ், மாவட்ட மகளிர் அணி பொறுப்பாளர் பிரபாவதி, மாவட்ட மகளிர் அணி பொறுப்பாளர் கீதா, மாவட்ட இளைஞரணி பொறுப்பாளர்கள் ஷயம், நவீன், சரவணன், மணிகண்டன், கணேஷ், மகேஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.
இன்றைக்கு மார்க்ஸ் மார்க்சிய சித்தாந்தத்தின் தலைவர், அந்த சித்தாந்தத்தை உருவாக்கிய பேராசான் கார்ல் மார்க்ஸ் அவர்களுடைய பிறந்த நாள். அந்த விழாவை சிறப்பிக்கக்கூடிய வகையில் நாங்கள் சார்ந்திருக்கக்கூடிய சமூக நீதி உரிமைகள் பாதுகாப்பு கவுன்சில் அமைப்பின் சார்பிலும் ஏனைய தொழிற்சங்க அமைப்புகள் அதனை சார்ந்த தலைவர்கள் பிரதிநிதிகள் ஒத்துழைப்போடு இன்றைக்கு தோழர் மார்க்சின் பிறந்த நாள் கொண்டாடப்பட்டது. அந்த விழாவை சமூக நீதி காவலர்கள், சமதர்ம காவலர்கள் நினைவை போற்றுவோம் என்ற பெயரில் நாங்கள் நடத்தினோம்.
எங்கள் அமைப்பின் தோழர்கள் வழக்கம் போல் மே தினத்தை மே ஒன்று அன்று நடத்துவது வழக்கமாக இருந்தது. இந்த ஆண்டு சில தவிர்க்க முடியாத காரணத்தால் மே தினத்தை எங்களால் இன்றைக்கு தான் நடத்த முடிந்தது. அதிலும் பொருத்தமான நாள் என்பதால் நாங்கள் இந்த நாளை தேர்வு செய்து நடத்தினோம். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று எங்களுடைய சிறப்பு அழைப்பாளர்கள் வழக்கறிஞர்கள் தோழர் ராம்குமார் அவர்கள், அவர் உக்க- உழைக்கும் மக்கள் நலமன்றம் தொ- தொழிலாளர் அமைப்பை சேர்ந்தவர், சமூக நுகர்வோர் நுகர்வோர் ஆர்வலர். அதே போல வழக்கறிஞர் சண்முகம், தமிழர் ஐக்கிய முற்போக்கு திராவிடர் கழகம் அமைப்பை சேர்ந்தவர், சமூக ஆர்வலர். வழக்கறிஞர் செந்தில்குமரன், சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர், எங்கள் சட்டத்துறை செயலாளர். எங்கள் மாநில தலைவர் கே கே சாமி, மாநில பொருளாளர் முத்துசாமி, மாநில நிர்வாகிகள் செல்வம், ஜானகிராமன், மல்லிகார்ஜுனன், இளைஞர் புடைசூழ எங்கள் மாநில குழு உறுப்பினர் அனுபவ அனுபவமிக்க மூத்த மார்க்சிய நெறியாளர் தோழர் முனிராஜ் போன்றவர்கள் ஒருங்கிணைப்பில் இந்த நிகழ்ச்சி நடந்தது. இதுபோல சமூகத்தில் மிக முக்கியமான ஒவ்வொரு பதிவுகளையும் நிகழ்வுகளையும் நாங்கள் தொடர்ந்து வருவது வழக்கம். அந்த வகையில் இன்றைய மார்க்ஸ் பிறந்த தின விழா அமைந்திருக்கிறது.
உங்க பேரு?
காமா இளவரசன், பொதுச் செயலாளர், சமூக நீதி உரிமைகள் பாதுகாப்பு கவுன்சில் அமைப்பு.